ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு புளிக்குழம்பு, அதாவது காரக்குழம்பு, வெண்டைக்காய் போட்டு வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டு காரக்குழம்பு பார்க்க போகிறோம். அதோட கீரை கூட்டும் வச்சு பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு புளிக்குழம்புக்கு நான் வந்து புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி ஊற போட்டு வச்சுருக்கேன். அடுத்ததாக சின்ன சின்ன கத்திரிக்காயாக எடுத்துருக்கேன். கொஞ்சம் சுண்டைக்காயும் பச்சை சுண்டைக்காயும் அதில் நான் வந்து தண்ணியில் அரிஞ்சு போட்டுக்கிறேன். கத்திரிக்காயும் கீறி போட்டுட்டேன். அடுத்ததாக வெண்டைக்காய் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன். தொடச்சிட்டு கழுவிட்டு தொடச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் பூண்டு உரித்து வச்சுக்கிட்டேன். ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி ஒன்று எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். தக்காளியை நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ அடுத்ததாக வெண்டைக்காயை நம்ம வதக்கி எடுத்துப்போம். வெண்டைக்காய் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு எண்ணெயை விட்டு வெண்டைக்காயை நல்லா அந்த குழக்கழப்பு போக வதக்கி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நல்லா வதக்கிக்கிட்டேன் பாருங்கள். நல்லா அந்த குழ குழப்பு போனோன்னே எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ எடுத்துட்டேன் அதை. இப்போ பார்த்திங்கன்னா அதை எடுத்துட்டு அடுத்ததை நம்ம குழம்பு தாளிக்க போகிறோம். எல்லா வெண்டைக்காயும் எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ இந்த எண்ணெய் இருக்கா, அதிலேயே நான் வெந்தயம் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்ச பிறகு செவந்து வெடிக்கும். வெடித்த பிறகு நம்ம வந்து வெடித்த பிறகு நம்ம வந்து அடுத்ததாக பூண்டு போட்டுக்க போகிறோம். பூண்டு கொஞ்சம் லேசாக வதங்கட்டும். வதங்கின அப்புறமா நம்ம அடுத்ததாக வெங்காயம், சின்ன வெங்காயமும் கொஞ்சம் பல்லாரியும் அரிஞ்சு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நான் போட்டு வதக்கிக்கிறேன் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நான் போட்டு நல்லா வதக்கிட்டேன், வதக்கிட்டுருக்கேன். இப்போ அடுத்ததாக நான் தக்காளியை வந்து எதுக்கு பேஸ்ட்டாக அடித்து வச்சுருக்கேன்னா, புளி ரொம்ப ஊற்ற தேவையில்லை. இது தக்காளியை அரைச்சி போட்டோம்னா புளிப்பு வந்து அதில் நிறையா சேர்ந்துரும். தக்காளி புளி புளிப்பும் ரொம்ப இருக்காது. அதுக்காக தான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். அடுத்ததாக நான் கத்திரிக்காய் சுண்டைக்காய் போட்டதை வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதனால் கத்திரிக்காய் சுண்டைக்காயும் அதில் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அடுத்தது மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டுட்டு வேணுங்கிற அளவு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம் நீங்கள். அடுத்ததாக வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயும் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குறேன் பாருங்கள். அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கணும்னாக்கா அந்த காரத்தன்மை இதோட போயிடும். இப்போ அடுத்ததாக உப்பும் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் இப்போ சேர்த்து வதக்கின பிறகு நான் ஒரு நெ எலுமிச்சை சைஸு புளியை வந்து நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். அதை அதில் வந்து வடிகட்டி ஊற்றிக்கிறேன். இப்போ ஊற்றிட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு கலந்து பார்க்குறேன் பாருங்கள். நம்ம வந்து இன்னும் திக்னஸ் வேணும்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் ஊற்றாமல் நான் வந்து இது பண்ண போகிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ வந்து கொதித்த பிறகு நல்லா கொதித்து ஆடை விழுந்த பிறகு எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். இப் இந்த ஸ்டேஜில் வந்து நான் வெல்லம் போட்டுக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் ஊற்றுறதுனா இந்த இடத்துல ஊற்றிக்கலாம். நான் வெறும் வெல்லம் மட்டும் போட்டிருக்கேன். இப்போ இந்த குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். காரக்குழம்பு, வெண்டைக்காய், கத்திரிக்காய், சுண்டைக்காய் போட்டு பச்சை சுண்டைக்காய் போட்டு புளிக்குழம்பு, காரக்குழம்பு ரெடி ஆகிட்டு.
இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப காரம் வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்தவாறு போட்டுக்கலாம். நான் எண்ணெயெல்லாம் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன், உங்களுக்கு வேணால் கூடுதலாக ஊற்றிங்க. இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கீரை வச்சு கூட்டு தான் பார்க்க போகிறோம். அது என்ன கீரைனா கொஞ்சோண்டு பசலைக்கீரை இருந்துச்சு, அதுவும் கொஞ்சம் அது கூட முருங்கைக்கீரையும் போட்டிருக்கேன். வெறும் பசலைக்கீரை போட்டோம்னா குழ குழப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்காக இந்த புளிக்குழம்புக்கு தகுந்தாப்புல ஒரு கீரை கூட்டு தான் பண்ண போகிறோம், முருங்கைக்கீரையும் பசலைக்கீரையும் வச்சு. இப்போ அதை நான் அரிஞ்சு வச்சுட்டு உளுத்தம் பருப்பு தாளிச்சிக்கிட்டேன். அடுத்தது அதுக்கு வெங்காயம் நிறையா போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கீரைக்கு வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் நைஸாக வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிட்டேன். சும்மா சுவைக்காக ஒரே ஒரு தக்காளி, குட்டி தக்காளி போட்டிருக்கேன். தக்காளியை நீங்கள் ஸ்கிப் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இப்போ அந்த தக்காளி நல்லா வதங்கின பிறகு நான் இப்போ அது கூட தூள் போட போகிறேன். இப்போ குழம்பு மிளகாத்தூள் தான் நான் போட்டிருக்கேன். காரம் வந்து கூட்டுக்கெல்லாம் நம்ம கம்மியாக தான் போடணும், அதனால் ஒரு டீஸ்பூன் மட்டும்தான் போட்டிருக்கேன். அடுத்தது உப்பு போட்டுட்டு இப்போ நான் கீரையை அள்ளி வச்சிடுறேன் அதில். இப்போ எல்லா கீரையும் நான் அள்ளி வச்சுட்டேன். தண்ணி மட்டும் நம்ம கம்மியாக தான் ஊற்றணும். இப்போ நான் அதுக்கு முன்னாடி துவரம்பருப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு பூண்டு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். வாயுவுக்காக, வாயு போயிடுங்கிறதுக்காக அதை போட்டிருக்கேன். இப்போ பெருங்காயம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு அந்த பருப்பு அதில் ஊற்றிட்டு எல்லாத்தையும் ஒன்றுக்கா கலந்து ஊற்றி இப்போ வந்து கீரையை வந்து பெரட்டி விட்டு நான் மூடி வைக்க போகிறேன் பாருங்கள். கொஞ்சம் நேரத்துலேயே அந்த தண்ணி வந்து கீரையெல்லாம் வெந்து தண்ணி வந்து விட்டுரும் அந்த கீரை. அதனால தான் நான் ஒரு கால் டம்ளர் தான் தண்ணி ஊற்றிருக்கேன் அதில். இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்துருச்சு பாருங்கள் அந்த கீரையில் உள்ள தண்ணி. பசலைக்கீரையில் தண்ணி நிறையா இருக்கும், அதனால் நம்ம கம்மியாக ஊற்றினாலே முருங்கைக்கீரைக்காக மட்டும் அதுக்கு மட்டும்தான் இப்போ நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம், அதுவே போதுமானதாக இருக்கும். இப்போ நான் தேங்காய் சோம்பு மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். சோம்பு வந்து தனியாக தட்டி போட்டேன் நான், வெறும் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறதுனால. எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டோம்னாக்கா இப்போ கீரை கூட்டும் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.